வணக்கம், நான் டாக்டர் காஞ்சன் சிங், இந்தியா ஹோமியோபதி சிறப்பு நிபுணர். இன்னைக்கு இந்த வீடியோவில் நான் உங்கள்கிட்ட பேச இருக்கிறது என்னன்னா, ஒரு சிறுநீரக செயலிழப்பு நோயாளி பேக்கிங் சோடாவின் உதவியால் தனது சிறுநீரகத்தை எவ்வாறு காப்பாற்ற முடியும் என. kidney செயலிழப்பு நோயாளியின் மிக கவலைக்கிடமான விஷயம் என்ன? அவர்களின் அதிகரிக்கும் கிரியேட்டினின் அளவு. எப்பவுமே அவங்க வந்து சோதனை செய்யும் போது அவங்க பார்ப்பாங்க, கடந்த மாசத்துல அவங்களுடைய கிரியேட்டினின் அளவு மும்முறையா இருந்தது மற்றும் இந்த மாசம் கிரெடினின் அளவு நான்கு ஆய்வுவிச்சு அவர் உடலில என்ன நடக்குது, எந்த காரியத்தை தவிர்ப்பது அவர்களால் குறைவாக செய்யப்படுகிறது, அதன் காரணமாக கிரீடினின் அளவு அதிகமாகிறது. தரமான மருந்துகள் எடுத்த பிறகும் தரமான உணவு கால்கோசு எடுத்த பிறகும் கடைசியில் கிரியேட்டினின் அளவு கடந்த மாதம் குறைந்தது, இந்த மாதம் அது எப்படி அதிகரித்தது? அப்படியெனில் பேக்கிங் சோடா உதவியுடன் நாங்கள் சிறுநீரகத்தை காப்பாற்ற முடியுமா அல்லது முடியாதா என்பதை அறிய இன்றைக்கு இந்த தலைப்பை பற்றி பேசுவோம். முதல்ல பேக்கிங் சோடா எப்படி வேலை செய்கிறது அப்படிங்கிறத புரிந்து கொள்ளணும். முதல் முறை நம்ம மெட்டபாலிக் அசிடோசிஸ் பத்தி புரிஞ்சுக்குவோம். மெடபாலிக் ஆசிடோசிஸ் ஒரு நிலை, இதனால் இரத்தத்தின் பிஹெச் அதிகரிக்கிறது, அதாவது இரத்தத்தில் அமில அளவு அதிகரிக்கிறது. இதை பெரும்பாலும் நீங்கள் kidney நோயாளிகளில் மட்டுமே காணலாம். சிறுநீரகங்கள் சரியாக செயல்படாததால் இரத்தத்தில் அமில அளவு அதிகமாகிறது. இது எதனால் வருதுன்னா, நார்மல் ரத்தத்தில பிஹெச் என்ன செவன் பாயிண்ட் ஃபோர் தான். அது என்ன மெல்ல மெல்ல குறைய தொடங்கும் போது சாதாரண பிஹெச் எவ்வளவு குறையும்? ஏழு பாயிண்ட் அஞ்சுக்கு சுமார் குறையும். இப்படி ஏன் நடக்கிறதுனா, kidney சரியாக வேலை செய்யல, அசிட் ரொம்ப சேருதுன்னு. நமது உடலில் மெட்டபாலிக் ஆசிடோசிஸ் அதிகரிக்கிறதா அல்லது குறைகிறதா என்பதை எப்படி அறியலாம்? பரிசோதனைக்காக நாம் கார்பனேட்டால சீரம் மீது பரிசோதனை செய்து கொள்கிறோம். சீரம் பைகார்போனேட் சாதாரண அளவு இருபத்தி ஒரு முதல் பதினெட்டு வரை இருக்கும். ஒருவருக்கு சிறுநீரகம் பாதிக்கப்பட்டிருந்தால் மெடபாலிக் ஆசிடோசிஸ் ஏற்படுகிறது. அவனுடைய சீரம் பைகார்பனேட் அளவு பன்னெண்டு முதல் இருபத்தி ஒன்றுக்குள் இருக்கும், அதாவது குறைந்துவிடும். இது பன்னெண்டு முதல் இருபத்தி ஒன்று வரை இருந்தால் உங்கள் சிறுநீரகங்கள் மெதுவாக சேதமடைந்து கொண்டிருப்பதாக அர்த்தம். அவசரமாக அவர்களின் உடல்நிலை பாதிக்கப்படுவதால் நீங்கள் கேர்னெட் சீரம் சோதனை செய்து அதன் அளவு பன்னெண்டுக்கு குறைவானால் இது சிறுநீரக பாதிப்பை குறிக்கிறது. அதாவது சிறுநீரகத்துக்குள் உள்ள மெட்டாபாலிக் ஆசிடோசிஸ் மிகவும் அதிகரித்துள்ளது. இதனால் சிறுநீரகம் சரியாக வடிகட்டி இயலாது ஆசிட் அளவு அதிகரிக்கிறது. இதை கியூர் செய்ய இதன் மட்டங்களை நாங்கள் கொஞ்சம் அதிகரிக்கிறோம், அல்லது இதை சமநிலையாக்க எங்களால் என்ன செய்ய முடியும்? மெட்டபாலிக் ஆசிடோசிஸ் நிராகரிக்கப்பட அதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் சோடியம் பைகார்போனேட் மாத்திரை எடுக்க வேண்டும். நீங்க இதை உங்களுடைய மருந்துகளோட எடுத்துக்கொள்ளலாம். இதுக்கு எந்த ஃபூ விளைவுகளும் இல்லை.
சோடியம் பைகார்போனேட் ஒரு வகையான சோடா. இது உங்களது உணவுப் பொருட்களில் சேர்க்கப்படுகிறது. இந்த இனோவிலும் சோடா சேர்க்கப்படுகிறது. ஆனால் இந்த இனோவில் சோடாவுடன் சேர்த்து சிட்ரிக் அமிலமும் சேர்க்கப்படுகிறது. ஆனால் நீங்கள் இனோவை உட்கொள்ள முடியாது. நீங்கள் வெறும் பேக்கிங் சோடாவை மட்டுமே எடுத்துக்கொள்ளலாம். இப்போது இதற்கு என்ன செயல்முறை உள்ளது? சோடியம் பைகார்பனேட் என்ன செய்கிறது? சோடியம் பைகார்பனேட் உங்கள் இரத்தத்தில் இருக்கிற அமிலத்தை நியூட்ரலைஸ் செய்கிறது. நீங்க சிட்டிஸ் அரை மற்றும் ஒரு சிட்டிகை பேக்கிங் சோடா எடுத்தா அது அமிலத்தை நீக்கும் மற்றும் மெஸ் மெட்டபாலிக் எசிடோசிஸை அங்கு நிறுத்தும். ஏனெனில் உங்கள் வீ உடலில் ஏசிட் அளவு அதிகரிக்கிறது. அதை உங்கள் சிறுநீரகங்கள் சிறுநீர் வழியாக வெளியேற்ற முடியவில்லை. இதுக்கு அடுத்து நீங்கள் எதை கவனிக்க வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் அனைத்து அமில பழங்களை நினைவில் கொள்ளுங்கள். அவர்களை உண்ணக்கூடாது. கெட்டியாக புளிக்கும் உணவுகளை உண்ணக்கூடாது. ஆரஞ்சு பழம், எலுமிச்சை பழம், திராட்சை ஆகியவற்றை நீங்கள் சாப்பிடக்கூடாது. நீங்கள் இதை பயன்படுத்தினால் உங்கள் இரத்தத்தில் அமிலத்தன்மை அதிகரிக்குமா அல்லது குறையுமா?
அதனால உங்களுடைய சிறுநீரகம் வந்து மேலும் பாதிக்கப்படும் மற்றும் கூடுதல் சேதம் ஏற்படும்.
மேலும் ஒரு முக்கிய கருத்தாக நீங்க சிஸ்டம் இந்த எடுத்துக்கொள்ளும் மருந்துகளின் தீண்ட சோடியம் பைகார்போனேட் குண்டுகளை சாப்பிடலாம். நீங்க பசி வந்து பேக்கிங் சோடா ஹிம்பின் ஸ்பாட்லம். அது ஒரு kidney நோயாளி தனது kidney யை பாதுகாக்க பேக்கிங் சோடாவை பயன்படுத்தலாம். அவர் சேதமடைந்த சிறுநீரகங்கள் சிறிது ஓய்வெடுக்கும். அதனால் பேக்கிங் சோடாவை பயன்படுத்தி நம் சிறுநீரகத்தை சேதமடைவதை எப்படி தடுக்கலாம் என்று நீங்கள் புரிந்து கொண்டீர்கள் என நம்புகிறேன். இன்றைய வீடியோவில் இவ்வளவுதான். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை
நன்றி.